Hi friends, welcome to Sivi family vlog. எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அங்கங்கே பிச்சு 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 போட்ட குட்டி vlog, அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு இந்த பாடகருக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அதனால் அவர் வந்து உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கார்.
உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிரம் தாழவே இல்லையே, நன்றி.
சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதில் நிறைய கொஞ்சம் கல் வந்துச்சு, அதை நாங்கள் பக்கத்தில் வீடு கட்டுறாங்க, அங்கே கொஞ்சம் கொடுத்துட்டோம். இல்லை நான் பாடினா கல் மண் சிமெண்ட் மூட்டை எல்லாமே வரும்.
இப்போ மேடம் பாடுவாங்க, நீங்களாம் ஓடுவீங்க. நல்லது தானே, வீடு கட்டலாமே. சரி ஓகே. இப்போ வந்து ஒரு டாபிக் வேறு ரொம்ப ஹாட்டாக போயிட்டு இருக்கு தெரியுமா?
என்ன டாபிக்?
நாய்கள், தெரு நாய்கள். அதை வந்துட்டு ஒரு பெரிய
நீயா நானால பார்த்தோம் சண்டே. ஆக்சுவலாக சண்டே வந்து நாங்கள் பார்க்கல. அப்போ வந்துட்டு
அது பெருசாக எங்களுக்கு தெரியல, reels பார்க்கும்போது பெருசாக தெரிஞ்சுது.
அதனால் வச்சு பார்க்கலாம்.
அதனால் ஹாட் ஸ்டாரில் போய் பார்த்தோம் நாங்கள். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள், தெருநாய்கள் தெருவில் அவசியமா இல்லையான்றதை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ நான் நீயா நானா தொகுத்த
பட் நான் என்ன சொல்ல வரேன், என்னோடய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கஷ்டம்தான். ஏன்னா நானே நடுவில் பார்த்தீங்கன்னா ஜெப்டோ ஓட்டினேன், உங்களுக்கே தெரியும். ஜெப்டோ ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா அதை நான் விட்டுட்டு வர்றதுக்கு ஒரு பாதி காரணம் இந்த நாய், தெருநாய் தான். ஏன்னா ஒரு வாட்டி ஒரு 9:30 இருக்கும், நானும் என் கூட யாதவ் வந்திருக்கான். ஒரு ஏரியாக்குள்ளே போயிட்டோம். ஒரு 12-13 நாய் அந்த ஏரியாவுக்குள்ளே போனோடனே நைட்டு அதான் 9:30 மணி 10 மணி இருக்கும், அப்படியே வருது. அதில் ஒரு நாய் வந்து நம்ம ஆக்டிவாக முன்னாடி இருக்கிற அந்த டயரை கடிக்குது. அது டயரை கடிக்கும்போதே என்னோடய எலும்பெல்லாம் நொறுக்குற மாதிரி அவ்வளோ பயமாக இருக்குது. ஆனால் ஆப்போசிட்டில் வந்து அவங்க சாப்பாடு போடுறவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, நாய் கடிக்காதுன்றாங்க. ஆனால் அது அந்த ஆக்ரோஷமாக கடிக்குது. சரி வண்டி திருப்பலாம் பார்த்தா உருன்னுது. நம்ம என்ன பண்ணுவோம், புரியுதுங்களா? இது நான் இவ்வளோ வயசு எனக்கு ஆயிடுச்சு, 40க்கு மேலே ஆக போகுது, 40க்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கே இன்னும் வந்துட்டு இப்படி இருக்குன்னா சின்ன குழந்தைகளோட நிலைமை பாருங்கள். ஸோ என்னை கேட்டிங்கன்னா, அதாவது அவங்களோட அந்த நாய்களோட வாழ்க்கையை முடிக்கிறது சொல்யூஷனாக எனக்கு தெரியாது, அது வந்துட்டு நம்மள சொல்ல முடியாது.
அதில் உடன்பாடு இல்லை.
என்னென்னா அதுக்கு ஒரு காப்பகம் மாதிரி நிறைய பேர் வந்துட்டு ஒரு சில பேர்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆனால் அதே மாதிரி என்னென்னா, சில பேர் வந்துட்டு இந்த கொஞ்சம் எல்லை மீறி பேசுகிறாங்க பாருங்க. அதான் நீங்கள் கடிக்க விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் கடிக்காது, நீங்கள் போங்க.
அதெல்லாம் ரொம்ப டூ மச். அதாவது அதையும் பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே கோபம் வருது. அந்த குழந்தைய வந்து நாய் கடிக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்?
அதெல்லாம் வந்து
ஒரு சில வீடியோஸ் பார்க்கும்போது அப்படி என்ன
ஒரு சில வீடியோ எதுக்கு, நான் வந்து இப்போ இந்த தெரு இந்த ரோடு வந்து போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சுற்றி தான் போகணும். சுற்றி போகும்போது பொறுமையாக ஓட்டுற, அவ்வளோ ஸ்பீடாக கூட ஓட்டல, முன்னாடி ஒரு நாய் ஓடி வந்து நிற்கிது. அப்போ நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் வண்டியை எடுத்தால் ஒன்று ஸ்பீடாக போயிடணும், அப்போ கடிச்சிட்டே வந்து குலைச்சிட்டே வந்துட்டு விட்டுடும், அப்படி இல்லைன்னா நின்றுணும், அது போயிடும் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. நான் நின்றுட்டேன். அப்போ என்ன பண்ணுது, கிட்ட அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து என் முட்டியை கடிக்கிறதுக்கு வாய் வைக்குது. ஒருத்தர் வந்து துரத்தி விட்டுட்டார், இல்லைன்னா கடிச்சிருக்கும்.
கடிச்சிருக்கும் கடிச்சிருக்கும்.
அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த நாய் கடிக்காதே, ஏன் கடிக்குதுன்றாங்க.
நம்ம திரும்ப
ஸோ நம்ம வந்து கெஸ் பண்ணவே முடியல.
பாரு, அங்கே இருக்கிறவங்க கடிக்காதான் சொல்கிறாங்க.
அது இப்போ இவர் படவா கோபி சொன்னார் பாருங்க, அந்த ஏரியாவுக்கு நம்ம போகக்கூடாது. இல்லை எப்படி
ஆக்சுவலி இப்போ அதுதான் நடக்குது. நான் அந்த ஏரியாவுக்கு போகிறதே இல்லை. நான் அப்படி போகணும்னா சுற்றி தான் போவேன்.
நாங்கள் நீ இப்போ இது என்னென்னா, இந்த பொண்ணு விஜய் சொன்னதுனால நான் அந்த பக்கம் போகிறதுக்கு பயப்படுறேன். ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே நியாயம்னா பயம்
நான் யாரோ பின்னாடி வச்சுட்டு நான் ஓட்டினேன்னு வச்சுங்களேன், யாரும் அந்த இடத்துக்கு வந்தால் மட்டும் ஏறி நான் அந்த ரெண்டு காலையும் தூக்கி சீட் மேலே வச்சுட்டு குத்த வச்சு அப்படி பிடிச்சிப்பான் என்ன அந்த இடத்த கிராஸ் பண்ணுற வரைக்கும்.
வச்சுக்கிறான். இது எப்படின்னா நம்ம ஒரு லைஃப்பை வந்து கடக்கிறதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. காசு பிரச்சனை, படிப்பு பிரச்சனை, இதை பிரச்சனை, அந்த பிரச்சனைன்னு மைண்டில் இருக்கும்போது ஒரு ஏரியாவுக்கு போகிறதுங்களா அந்த நாய் பிரச்சனைன்றது ஒரு பெரிய ஒரு விஷயமா.
நாங்கள் இந்த ஆமாம், இதில் நாய் பிரச்சனை.
அதுவும் இல்லை இன்னொரு விஷயம் இருக்குது விஜய். இப்போல்லாம் ஒரு சில நாய்கள்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, அந்த நாயோட உடம்புல ரொம்ப மோசமான வியாதி மாதிரி இருக்குது.
ஆமாம், ஆக்சுவலாக அது ஒருத்தர் சூப்பராக சொன்னா பாருங்க, இது கவர்மெண்ட்டோட வேலை தான், கவர்மெண்ட் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாய்களெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு அதுக்குன்னு தனியாக என்ன பண்ணணுமோ அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும்.
அப்படியே ஒரு மாதிரி முடியே இல்லை.
என்ன பண்ண அது பண்ண மாட்டேங்கிறாங்க. அதால் என்ன ஆகுது, நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகுது.
ஆ
அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் இந்த வீடு வரதுக்கு முன்னாடி வீடு பார்க்கறதுக்காக என்ன செய்வோம், முதல்ல வந்து நோ புரோக்கர் முன்னாடி அது தெரு தெருவாக சுற்றுவோம் வண்டி எடுத்துகிட்டு. இதே போல் சுற்றும் போது ஒரு தெருவுக்குள்ளே எங்களால் நுழையவே முடியல, அவ்வளோ நாய். நாங்கள் சும்மா பகல்
அதே நைட்டு நேரம் இல்லை, பகல் ஒரு 1:30 மணி 12 அந்த மாதிரி தான் இருக்கும்.
நான் அவ்வளோதான் இருக்கும்
உள்ளே போகிறோம், லொப லொப லொபன்னு கத்துது, பதறுது எங்களுக்கு.
சிக்னல். இங்கே அதாவது என்ட்ரன்ஸ்ல ரெண்டு நாய் இருக்குது, அது அங்கேருந்து ஒரு 4 நாய்க்கு சிக்னல் கொடுக்குறாங்க.
ஆ
இங்கேருந்து கடந்து போகிற போது
அதே மாதிரி இங்கே யாதோ இங்கெல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. நீ அப்போ இல்லை, எங்கள் சைடு இந்த சந்து 2 நாய் குலைச்சது.
ம் ம்
சரி அதை தாண்டிட்டேன் போகிறேன், அது சிக்னல் கொடுக்குது, அந்த பக்கம் இருக்க 2 நாய் குலைக்குது, அங்கே 2 நாய். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏங்க குறைக்கிற நாய் கடிக்காது கடிக்காதுன்னு சொல்கிறது நீங்கள் சொல்லுவீங்க, கடிச்சிருச்சுன்னா
இல்லை, அது கெஸ் பண்ணவே முடியாது. நாய் கடிக்காது கடிக்க என்ன கடிக்க வந்த நாய் கூட என்ன சொன்னாங்கன்னா, இந்த நாய் இது வரைக்கும் யாரையும் கடிச்சதில்ல, கடிக்கவும் கடிக்காது, ஏன் கடிச்சதுன்னு தெரியலன்றாங்க. ஸோ நம்ம வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்மளால வந்து பண்ண முடியல.
ம்
அதுக்கான ஆக்ஷன் வந்துட்டு ஃபுல்லாக இந்த என்ன பண்ண கொல்லணுன்றது வந்துட்டு உடன்பாடு கிடையாது.
இன்னைக்கு இன்னொரு ஒரு ஆமாம் பண்ணணும்.
ஆனால் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்.
இன்னொன்று ஒன்று இன்றைக்கி கூட ஒரு reels பார்த்தோமே, நீ பார்க்கல. அவங்க வந்துட்டு ஒரு பெரிய ஃப்ளாட்டு, அந்த இது நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த இதில் லிஃப்ட்டில் வராங்க, லிஃப்ட்டு அந்த ரெண்டாவது இதுக்கு ஓப்பன் ஆகுது, நாய் வெளியில் ஒரு ஹவுஸ் ஒர்க் பண்ணுறதா வேலை செய்கிறவங்க, வீட்டு வேலை செய்கிறவங்க, அவங்கள கடிச்சிடுச்சு.
காலையில் சொல்கிறாங்க,
கடித்த உடனே அவர் லிஃப்ட்டு விட்டு வெளியே வராரு. வந்தவொடனே அதை வந்து அவர் சொன்னான்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுச்சு. அவர் அப்படியே கண்டுக்காம போகிறாரு. அவர் யாருமே அவங்க அப்படியே முட்டியை பிடிச்சிக்கிட்டு இது பண்ணுறாங்க.
யாருமே கண்டுக்கல.
அவங்களே வீட்டு வேலை செய்கிறவங்க 2000 5000 3000 எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்கன்னு தெரில. இதில் அவங்க லீவை போட்டு இப்போ அந்த நாய் கடித்ததுனால அவங்க அப்படியே தாங்கி தாங்கி நடந்தாங்க, கண்ணு தண்ணி வராத குறை. இப்போ அவங்க அதுக்கு போய் ஊசியை போட்டு லீவு போட்டு
எவ்வளோ வேலை, நிறையா விஷயம் அதால் ப்ராப்ளம் ஆகுது. ஸோ இதில் எங்களுடைய உடன்பாடு
சம்பளம் கட்டாகி, ஸோ ஆமாம், அதனால் வந்துட்டு இது அவசியமாக அவசியமில்லைன்றதை நீங்கள் தான் கமெண்ட்ஸ் பண்ணோம். பட்
உங்களுடைய கருத்தும் நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா அந்த நிறைய
நாங்களே பாதிக்கப்பட்டிருக்கோம், நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கோம். நான் மட்டும் இல்லை, எத்தனையா எங்கள் மாமாவை கடிச்சிருக்கு, எங்கள் அம்மாவை கடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், என் தம்பியை கடிச்சிருக்கு.
எங்கள் அப்பாவை கடிச்சிருக்கு. எங்கள் அப்பா அதாவது இது இப்போ ஆரம்பிச்சது இல்லை, பல காலமாக ஆரம்பிச்சது.
ஆமாம்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த பெரியவங்கள தான் அட்டாக் பண்ணுறது நம்ம நிறைய கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ குழந்தைங்கள அதான் இந்த ரீல்ஸ்லாம் வந்ததால நமக்கு தெரியுதா என்னவோ தெரியல.
ஐயோ கொதறு, அதெல்லாம் பார்க்கும்போது பதறுது. ஆமாம்.
ஒரு குழந்தைய, அந்த குழந்தை இறந்தே போச்சு. அத்தனை நாய் இப்படி பிச்சு அப்படியே.
ஆனால் இன்னொன்று சொல்கிறோம், எங்கள் வீட்லேயும் நாய் வந்தது. நான் பார்த்தீங்கன்னா ஆமாம், நான் வளர்த்தோம். அதுக்கப்புறம் அந்த நாயை வச்சுட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு வீடு மாறும்போது நாய் இருந்துச்சுன்னா வீடு தரமாட்டேன்ட்டாங்க. அப்புறம் ஒரு போலீஸ்காரங்க தான் ஏன் சொன்னாங்க, எங்கள் அம்மா அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான். ஸோ நாங்களும் வளர்த்துருக்கோம், எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு இடையூறு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லையா? ஸோ இதுதான். ஸோ உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
இப்போ கண்டினியூவாக vlog பார்க்கலாம் வாங்க.
வாங்க பார்க்கலாம்.
6 வாரம் வேண்டிக்கிட்டோம். ஸோ 6 வாரம் வந்து இந்த வாரத்தோட முடிவடையுது. நாங்கள் இது முருகர் கோயிலுக்கு போய் விளக்கேற்றி போடுறது எப்பயுமே காலையில் போவோம், அதனால் ஓப்பனில் இருக்கும். காலையில் ஒரு சில வேலைகள் இருக்குன்னு அவள் வர முடியலன்னு சொல்லிட்டேன் என் தங்கச்சி. ஸோ அதனால் நாங்கள் 2 பேருமே வந்து ஈவினிங் தான் கிளம்பணும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு அப்புறம் வந்து ஃபுல்லாகவே டியூஷன் ஸ்கூலு அப்படின்ட்டு, ஸ்கூல் இல்லை டியூஷன், அப்புறம் பசங்களை அனுப்புறது வேலையாயிடுன்றதால நாங்கள் வந்துட்டு 4:30 மணிக்கு மேலே கிளம்புனோம். ஆனால் அப்போ இன்னும் ஓப்பன் ஆகலை. சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அங்கே உட்காந்து வேல்மாறல் படிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, யாதவ் கீழே படுத்திருக்கான், மேலே இந்த 2 நண்டுமே உட்காந்துட்டு இருக்கு. இவங்க கோயிலுக்கு வந்தாங்கன்னா சாமி கும்பிட வர மாட்டாங்க. ஃபுல்லாக ஜாலியாக அங்கே சுற்றி ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணி அங்கே இருக்கிற ஐயர் வந்துட்டு திட்டி, அதுக்கப்புறம் அது வரைக்கும் இவங்க அப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் கூட வந்துட்டு பொறுமையாக சாமியெல்லாம் கும்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய சேட்டைகளை ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் அப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஒரு டீயை குடிச்சு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி மார்னிங் எடுத்த vlog காலையில் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு சேமியாவில் புட்டு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இது வந்து நார்மலாக அந்த கொஞ்சம் தண்ணியில் உப்பு போட்டு எடுத்து வேக வச்சு எடுக்கிறதா. இதில் வந்து கொஞ்சம் வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் போட்டுருவேன். ஆனால் இதை வந்து யாதவும் குரு எப்படி சாப்பிடுவாங்கன்னா அதில் கொஞ்சம் பால் ஊற்றி சாப்பிடுவாங்க. அது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சத்து மாவு செய்யலை, அதுக்கு பதிலாக வந்து முருங்கைக்கீரை இருந்துச்சு, அம்மா கொடுத்தாங்க. அதில் வந்து கொஞ்சம் சூப் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ரொம்ப ப்ளைனாக வெறும் முருங்கைக்கீரை எப்படி நல்லா அலசிட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு பூண்டை இடித்து போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், அவ்வளோதான். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே போடவே இல்லை. அது நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த சாறு இறங்கினதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஒரு டம்ளர் வந்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு இன்னைக்கு காலையில் என்னதான் சாப்பாடு செய்கிறதுன்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வந்துட்டு தக்காளி சாதம் மாதிரி செஞ்சிடலாம். இந்த தக்காளி சாதம்லாம் இவங்களுக்கு இறங்கவே இறங்காது. தக்காளி சாதம், அப்புறம் வந்து இந்த காரக்குழம்பு, சாம்பார் சாதம், இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கும்போது சாப்பிடுவாங்க. மற்றபடி அவங்களுக்கு இறங்கவே இறங்காது. ஸோ சூப்புமே ரெடி ஆகிடுச்சு. அதையும் அந்த கேழ்வரகு சேமியாவும் ரெடி ஆகிடுச்சு. காலையில் 5:45க்கு எழுந்திரிச்சேன். 5:45க்கு எழுந்திரிச்சிட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது வரைக்கும் யோசிச்சு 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 என்ன தான் செய்கிறதுன்னு ஒரு முடிவுக்கு வந்து தக்காளி சாதம் செஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். காலையில் எழுந்திரிச்சிட்டு இப்போலாம் டெய்லி வந்துட்டு 6 o'clock இல்லை 6:30க்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவன் படிப்பான், குரு வந்து டியூஷன் போகிறான். அதனால் அவனை எழுப்பி அவனுக்கு வந்து கொஞ்சம் பால் வெல்லம் அது மட்டும் வச்சு கொடுத்துட்டு அவன் கிளம்பிட்டான். இவங்க 2 பேருக்குமே வந்துட்டு அந்த முருங்கைக்கீரை சூப் கொடுத்துட்டு அவனுக்குமே வச்சுருக்கான், வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து வெல்லமும் தேங்காய் துருவல் நல்லா போட்டுட்டு நல்லாவே பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுட சுட பால் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். தேங்காய் பாலை விட இந்த நார்மல் பாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இது இடியாப்ப டேஸ்ட்டில் வந்துடும். இதுவுமே அப்படி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டது இல்லை அப்படின்னா இது வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்கூல் கிளம்பும்போது இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வீடியோக்காக நடக்கல, இது வந்து டெய்லியுமே இந்த மாதிரி நடக்கும். இந்த கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறது, தூக்குறது, செய்கிறது, இதெல்லாம் வந்து கிளம்புற வரைக்கும் அது அரை மணி நேரம் ஃபாஸ்ட்டு. ஸோ 8:30 தான் ஆகுது. அதில் கிளம்புற வரைக்கும் இந்த மாதிரி அட்டகாசம் எல்லாமே பண்ணுவாங்க. கீழே போய் இந்த காற்றடிக்கிறதுக்கு அந்த கேப்பில் கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடுறது. இது வந்து அப்பா பையன்களுக்குள்ள ஹெல்த்தி ஒரு கான்வர்சேஷன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உட்காந்து இந்த மாதிரி நிறையா ரசிப்பேன். 3 பேருமே வந்து நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் கொரியர் போயிட்டு இன்றைக்கி வரும்போது என்ன பண்ணேன்னா, முருங்கைக்கீரை இந்த சூப்புக்கு இன்றைக்கி முடிஞ்சிருச்சு, ஸோ திரும்ப இந்த வாரத்தில் ஒரு இன்னொரு நாள் சூப் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கீரை நிறையா இது கிடையாது. ஏன்னா வந்து காய் நிறைய வருது, அதனால பூ அங்கங்கே இருக்கிறதால எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த சூப் வைக்கிறதுக்கு ஏற்ற அதுலேயுமே வந்து கொஞ்சம் முருங்கைப்பூ வந்துருச்சு. அதுக்கப்புறம் முருங்கைக்காவும் வந்து பார்த்திங்கன்னா போகிறப்ப ரோட்லேயே இந்த பக்கம் இருக்குது பாருங்க. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா போகிறப்ப நைட்டில் வந்து அப்படியே நிறைய பேர் பறிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பறிச்சிடு அப்படின்ட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கணும் காய், ஆனால் வேணாம் பரவாயில்ல பறிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் காயை பறிச்சுட்டு கொஞ்சம் முருங்கைக்கீரையும் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு கொய்யாக்காய் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செங்காய் சொல்லுவாங்களா அந்தளவுக்கு வந்துச்சு. அதையுமே பறிச்சுட்டு சரி வீட்டுக்கு எடுத்து வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து. ஸோ இந்த vlog வந்து இன்றைக்கி இப்படி தான் போச்சு. ஜாலியாக சுற்றி சுற்றி அங்கங்கே போயிட்டு வந்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நான் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.